رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key2 jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இமாம் முஸ்லீம் ரஹமத்துல்லாஹ் அவர்களால் தொகுக்கப்பட்ட சஹீஹுல் முஸ்லிம் கிரந்தத்தில் உள்ள ஹதீஸ்கள் எத்தனை? இதுக்கான ஆன்சர் 4000. கற்க கற்க இன்னும் அறிய வேண்டிய ஒரு கல்வி மார்க்க கல்வி. மார்க்க கல்வியை பொறுத்தவரை எனக்கு எல்லாம் தெரியும் என எவராலும் சொல்ல முடியாது. அல்லாஹ்வே முழுமையாக அறிந்தவன். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவருக்கு மார்க்க அறிவை தருகின்றான். அல்லாஹ் உங்களுக்கு நலவை நாடி உள்ளதால் தான் இது போன்ற மார்க்க சம்பந்தப்பட்ட வீடியோக்களை கண்டு உங்கள் நேரத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுகின்றீர்கள். நிறைய வீடியோக்கள் பார்த்தவுடன் எனக்கு எல்லா துவாக்களும் தெரியும் என ஒருபோதும் நினைக்க வேண்டாம். நீங்கள் ஓத ஓத துவாக்கள் நீண்டு கொண்டேதான் போகும். அதனால் நிறைய துவாக்களை ஓதி அல்லாஹ்வின் உதவியை பெற முயற்சி செய்யுங்க. முக்கியமான துவாக்களை மனப்பாடம் செய்து வைத்து டெய்லியும் ஓதி வரணும். மனப்பாடம் செய்தால்தான் நம்மால் ஓத முடியும். இல்லைனா ஷெய்தான் மறக்கடித்து விடுவான். நம்முடைய இதயத்தில் குறிப்பிட்ட அந்த துவா மனப்பாடமாக இருந்தால் டெய்லி அதை ஓத மறக்க மாட்டோம். அப்படி நீங்கள் மனப்பாடம் செய்து வைத்து தினமும் ஓதி வரக்கூடிய துவாக்களில் முக்கிய துவா ஒன்று தான் இன்னைக்கு நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை காலையில் ஃபஜர் தொழுது ஓதி வந்தால் வீட்டில் உள்ள வறுமை, கடன் எல்லாம் நீங்கி பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, உன்னிடம் நான் நல்வழியையும் இரையச்சத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் தன்னிறைவையும் வேண்டுகிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நேர்வழி தவறக்கூடாது. நாம் கடைபிடிக்கும் இந்த நேர்வழி நம்மை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். மறுமையிலும் சிறப்பான ஒரு இடத்தில் நம்மை உட்கார வைக்கும். அடுத்து இரையச்சம். அல்லாஹ்வை நாம் பார்த்ததில்லை. மறைவான இடத்தில் தவறு செய்ய வாய்ப்புகள் கிடைத்தாலும் என் இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு அச்சம் நம் உள்ளத்தில் ஏற்பட்டால் அதுதான் இரையச்சம். அது நம்மை என்றும் பாவம் செய்ய விடாது. அடுத்து சுயமரியாதை. இது இந்த உலகத்திற்கு நமக்கு தேவையான ஒரு விஷயம். எல்லோரும் சுயமரியாதையுடன் வாழதான் ஆசைப்படுவார்கள். அதுபோல நிறைவான பொருளாதாரம் இருக்க வேண்டும், யாரிடமும் கையேந்தாத சூழலில் நாம் இருக்க வேண்டும் என அனைவரும் விரும்பும் விஷயம் இது. இப்போ நான் சொன்ன நேர்வழி, இரையச்சம், சுயமரியாதை, செல்வம், இதில் செல்வத்தை நாமும் துவாவில் கேட்போம். மற்ற மூன்று விஷயங்களை கேட்பது குறைவு. இந்த துவாவில் இந்த விஷயங்கள் எல்லாம் அடங்கியிருக்கு.
செல்வத்தோடு இந்த மூன்றையும் சேர்த்து கேட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதிய துஆக்களில் இதுவும் ஒன்று. இதை ரிசுக் இறங்கப்படும் காலை வேளையில் ஓதுவது சிறந்தது. எத்தனை முறை வேணும் என்றாலும் ஓதலாம். ஆனால் இவை எல்லாம் எனக்கு வேண்டும் என அல்லாஹ்விடம் வலியுறுத்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்வாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் போது கொலை செய்யப்பட்ட கலீஃபா யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.